ராகவ் ட்ரெஸ் எல்லாமே எடுத்து பேக் பண்ணி அழகாக எடுத்து வச்சிட்ருக்காரு. அபி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே ட்ரெஸ் எல்லாம் மடித்து அவங்களும் வச்சிட்ருக்காங்க. ஒருவன் ஒருவன் முதலாளி அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக லாவண்யா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, உங்களுக்கு தேவையான காஸ்டியூம் எல்லாமே ஓகே பண்ணி அனுப்பியிருக்கேன், அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு திருப்பி மெசேஜ் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம், அவங்க காஸ்டியூம் ஓகே பண்ணுறதெல்லாம் கூட பரவாயில்லை, ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட் ஷூட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் முடிவு எடுக்கிற? என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே நான் தான் முடிவு எடுக்கணும். நீலாம் தேவையில்லாத பேசாத, நான் கண்டிப்பாக நடிப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் போயிட்டு பாட்டிக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே கையை பிடிக்கிறாரு. போகக்கூடாது போகாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை பார்க்குறாரு. அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. முரளி நின்றுட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக சுந்தரி வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முரளி சொல்கிறாரு, இந்த ராகவ் போகட்டும், மும்பை போகட்டும், ஆட் ஷூட் நடக்கட்டும், லாவண்யாவோட சேரட்டும், இந்த அபி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. நீ சொல்கிற எல்லாமே கரெக்டாக நடக்கும், நான் அதுக்கான ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டேன், லாவண்யா அழகாக முடிச்சிருவா, நீ கவலையே படாத அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை, இதெல்லாம் நடந்தால் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா, உங்களுக்கு ஒரு தங்க கிரீடமே நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. இல்லை அத்தை, நான் வைரத்தில் கூட உங்களுக்கு நான் வாங்கி தருவேன், நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி அத்தை, நான் ஒன்று சொல்கிறத கேட்குறீங்களா? எல்லாமே கிடைச்சதை வச்சு வாழற குடும்பம் நான் இல்லை, நான் நினச்ச விஷயத்துக்காக தான் போராடுவேன் அப்படின்னு முரளி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. பாட்டி அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் வராரு. நான் கிளம்புறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. உடனே அங்கேருந்து அஞ்சலி போயிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அப்படியே விபூதியெலாம் நெத்தியில் வைக்கிறாங்க. பார்த்து போயிட்டு வா, நல்லா சாப்பிடு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஆ நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே மயக்கம் வந்த மாதிரி அப்படியே விழறாங்க. பிடிக்கிறாரு பக்கத்துலேயே இருந்த முரளி. எனக்காச்சு அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, லைட்டாக மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. உடம்ப பார்த்துக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ கடவுளே, இவன் சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி பாட்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கரெக்டாக அஞ்சலி அப்போ தான் வராங்க. வந்தவொடனே இப்போ தான் ராகவ் போனான், நீ என்ன கோயிலுக்கு போயிட்டு இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அவளுக்கு என்ன மன கஷ்டமோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு மனசுக்குள்ளேயே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விபூதியை எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. கொடுத்தவொடனே அனு போயிட்டு ஒரு ஓரமாக இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் போகிறாரு. என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எனக்கு மனசே சரியில்லை, உங்கள் அண்ணன் பண்ணுறது எல்லாமே தப்பாக தான் இருக்குது, அந்த லாவண்யாவோட சேர்ந்து போயிருக்காரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அபியோட மனசு எவ்வளோ கஷ்டப்படணும் அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அவர் உங்களை மாதிரிலாம் இல்லை, கல் நெஞ்சுக்காரர், அவருக்கு மனசே அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அனு போகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுறாரு ஆகாஷ். நான் என்ன சொன்னாலும் ராகவ் கேட்கவே இல்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாரு. அபி ரூம்குள்ளே வராங்க. வந்து பார்க்குறாங்க, ராகவ் இல்லை, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க.
அப்படி யோசிச்சு பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த லாவண்யாவோட சேர்ந்து போகக்கூடாது நான் சொன்னால் கூட அவர் கேட்கவே இல்லை, அப்போ கூட அவர் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. லாவண்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பேக்கில் எல்லாமே அழகாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இங்கே பாரு ராகவ், நான் வந்துட்டு வேறு இடத்துல இருக்கேன், லொக்கேஷன் உனக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் அந்த இடத்துக்கு வராரு. வந்தவொடனே அங்கே அப்படியே பிக்கப் பண்ணிக்கிறாரு. அவங்களும் வராங்க. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாங்க காரை. ஓ, ஃப்ரண்ட்டில் வந்து டிரைவர் இருக்கார், பின்னாடி தான் ராகவ் இருக்கார், அங்கே தான் நம்ம போய் உட்காந்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சீட்டில் வந்து உட்காராங்க. என்ன பின்னாடி வந்து உட்கார்ற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை ராகவ், நீ வந்து வண்டி ஓட்டினா நான் முன்னாடி உட்காரலாம், நான் டிரைவர் தானே ஓட்டிகிட்டு இருக்காரு, அதனால தான் நீ பின்னாடி இருக்கன்னு நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ராகவையே பார்க்குறாங்க. இங்கே பாரு, உனக்கு என்னென்ன வாங்கியாந்துருக்கேன் தெரியுமா, உனக்கு பிடிச்ச எல்லா ஸ்நாக்ஸும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா எல்லாத்தையுமே காட்டுறாங்க. இந்தா இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு கொடுக்குறாங்க. அப்படியே வந்துட்டு ஒரு ஒரு ட்ரிங்க் கொடுக்குறாங்க. அப்படியே ஊற்றிக்கிச்சு மேலே. ஐயோ சாரி ராகவ், நான் தெரியாமல் ஊற்றிட்டேன் உன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலெல்லாம் தொடச்சி விடுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல விடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக வராரு. ஆனால் லாவண்யா மட்டும் அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. அப்படியே இடிக்கிறாங்க. ஐயோ பிரேக் போட்டாங்க, அதான் நான் தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக வராரு. அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. இந்த ராகவை விடவே கூடாது, கண்டிப்பாக மும்பை போயிட்டு வரத்துக்குள்ளே ரெண்டு பேரும் ஒன்றா தான் வரணும், அந்த அபி கூட சேர்ந்து வாழ விடவே கூடாது, என்னோட ராகவ் எனக்கு திரும்ப கிடச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக காரில் அப்படியே சிரிச்சுக்கிட்டே வராங்க. அபி வீட்டில் இருக்காங்க. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ரொம்ப பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அந்த லாவண்யா அன்னைக்கு வந்து அப்படி கத்தனா, இன்னைக்கு லாவண்யாவோட சேர்ந்து ஆட் ஷூட் எடுக்க போகிறாரு அப்படின்னு.